ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரியின் மகன் துரை தயாநிதிக்கு மின்னஞ்சலில் கொலை மிரட்டல் வந்ததை அடுத்து அங்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. வேலூர் சிஎம்சி மருத்துவமனை ஏ பிளாக் முன்னாள் மத்திய அமைச்சர் அழகிரியின் மகன் துரை தயாநிதி பிசியோதெரபி சிகிச்சை பெற்று வருகிறார். அவருடன் அவரது தந்தை அழகிரி மற்றும் குடும்பத்தினர் உடனிருந்து கவனித்து வருகின்றனர். அவர் சிகிச்சை பெற்று வரும் தளம் போலீசாரின் முழு கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இந்நிலையில் சிஎம்சி மருத்துவமனை மருத்துவ கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு ஒரு மின்னஞ்சல் வந்தது. அந்த மின்னஞ்சலில் துரை தயாநிதிக்கு கொலை மிரட்டல் குறிப்பு இருந்துள்ளது. இதையடுத்து மருத்துவமனை கண்காணிப்பாளர் அலுவலகம் சார்பில் வேலூர் மாவட்ட பொறுப்பு காவல் கண்காணிப்பாளர் கிரண் ஸ்ருதிக்கு புகார் அனுப்பி வைக்கப்பட்டது. மிரட்டல் விடுத்த நபர் குறித்து சைபர் கிரைம் குற்றப்பிரிவு போலீசார் விசாரித்து வருகின்றனர். மேலும் துரை தயாநிதி சிகிச்சை பெற்று வரும் ஏ பிளாக்குக்கு கூடுதலாக ஓர் உதவி ஆய்வாளர் தலைமையில் மூன்று காவலர்கள் சாதாரண உடையில் பாதுகாப்பு பணியை மேற்கொண்டுள்ளனர். இது தொடர்பாக காவல்துறை அதிகாரிகள் தரப்பில் விசாரித்த போது சிஎம்சி நிர்வாகம் கொடுத்த புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த மிரட்டல் மின்னஞ்சலில் இருந்த விவரம் மருத்துவமனை நிர்வாகம் மற்றும் காவல் கண்காணிப்பாளருக்கு மட்டுமே தெரியும். எங்களுக்கு எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. துரை தயாநிதி சிகிச்சை பெற்று வரும் மருத்துவமனை தளத்திற்கு மூன்று காவலர்கள் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு உதவி ஆய்வாளர் தலைமையில் சீருடை அணியாத காவலர்கள் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணியை மேற்கொள்ள அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தனர்.